நாகாத்தம்மனை வந்து நிறைய பேர் வந்து கும்பிடுவாங்க. இப்போ உதாரணத்துக்கு ஒரு பிளேஸ்குள்ள போறீங்கன்னா, ஒரு இடத்துக்குள்ள ஒரு ரெண்டு மூணு தெருவு பார்த்தீங்கன்னா கண்டிப்பா nagathamman ஆலயம் இல்லாம இருக்கவே இருக்காது.
எல்லா அம்மனுக்குமே nagathamman துணையாக இருப்பாங்க.
நாகாத்தம்மனோட சிறப்புகள் சொல்ல முடியுமா? சில பேர் பால்லாம் ஊத்துறாங்களே புத்துக்கு, அது ஒண்ணும்
அது ஊற்றலாம், அது அவங்களோட தனிப்பட்ட ஒரு விஷயம். நாங்கள் ஊற்றக்கூடாதுன்னு சொல்ல வரல, ஊற்றுங்கன்னு சொல்ல வரல, அது அவங்க தனிப்பட்ட விஷயம். இப்போ ஆராய்ச்சியாளர்கள் நிறைய பேர் அதுக்கு கணக்கு எடுத்துட்டு இருக்காங்க. பாம்பு பாலை குடிக்குமா குடிக்காதா?
இப்போ varahi amman வந்து எதனால வந்து கலியுக சாமின்னு சொல்றாங்க?
அவங்க தான் நீதி தேவதை. நீதி வந்து நீங்கள் கோர்ட்டு, போலீஸ் ஸ்டேஷன் இதெல்லாம் போனீங்கன்னா பல வருஷம் இழுத்துட்டே போகும், நீதி கிடைக்காது. அம்மா varahi அம்மான்னு நீங்கள் அந்த அம்மாட்ட போய் காலையில் அம்மாவே நீ தான் சரணம்னு சொல்லி வந்தீங்கன்னு வச்சிங்களேன், தப்பு யார் மேலே இருக்குன்னு இவங்களும் அலசி ஆராய்வாங்க. நான் எப்பவும் சொன்னது தான், குலதெய்வத்தை எக்காரணத்துக்குன்னு விடாதீங்க, கும்பிடுங்க, சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச தெய்வம் எதுவாக வேணாலும் இருக்கலாம். இப்போ எனக்கு பிடிச்சது அங்காளம்மன் பிடிக்கும். நான் அதுக்காக நான் வந்து அங்காளம்மனை மட்டும்தான் கும்பிடுவேன். எனக்கு பிடிச்ச தெய்வம்னா என் குலதெய்வத்தை விட முடியாது, அவங்களையும் நான் கும்பிட்டு தான் ஆகணும். அதனால் அவங்கள முதல்ல கும்பிட்டு தான் இவங்கள நான் கும்பிடுவேன்.
நாகாத்தம்மனை வந்து நிறைய பேர் வந்து கும்பிடுவாங்க. இப்போ உதாரணத்துக்கு ஒரு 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 பிளேஸ்குள்ள போறீங்கன்னா, ஒரு இடத்துக்குள்ள ஒரு ரெண்டு மூணு தெருவு பார்த்தீங்கன்னா கண்டிப்பா nagathamman ஆலயம் இல்லாம இருக்கவே இருக்காது.
எல்லா அம்மனுக்குமே nagathamman துணையாக இருப்பாங்க.
நாகாத்தம்மனோட சிறப்புகள் சொல்ல முடியுமா?
nagathamman வந்து எல்லா தெய்வத்துக்கு கூடயுமே அவங்க இருப்பாங்க. ஒன்று இடுப்பில் இருப்பாங்க, இல்லை கழுத்தில் இருப்பாங்க, இல்லை தலைக்கு மேலே படம் பிடிச்சி நிற்பாங்க, சரிங்களா? ஒரு சிலருக்கு கையில் இருப்பாங்க. அது எங்கே இருப்பாங்கன்னுலாம் நம்ம சொல்ல முடியாது, எல்லா இடத்துலையும் இருப்பாங்க. ஆனால் நாகரூபங்கிறதே வந்து பார்த்திங்கன்னா அம்மன் நேரடியாக வராங்கன்னு தான் சொல்லுவாங்க.
அப்படியா
நாகரூபம் வந்து வருது அப்படின்னாலே நம்ம கண்ணில் தெம்படுது அப்படின்னு சொன்னாலே அம்மன் நம்ம கண்ணுக்கு முன்னாடி வந்து நிற்கிறாங்க.
சார்? எனக்கு ஒரு டவுட்டு. அதாவது இப்போ நம்ம கண்ணு முன்னாடி நாகம் வந்தால் அது அம்மன் ரூபம்னு சொல்றீங்களே, ஏன் நிறைய பேர் அடிக்கிறாங்க? அப்போ
அதாவது ஒரு சிலருக்கு அந்த பயம் இருக்கும். இப்போ நாகம் உசுன்னு சவுண்டு கொடுக்கணும்னு வச்சிங்களேன், அதை என்ன பண்ணுறோம், நம்ம உடனே அடிச்சிருவோம். அதை தற்காத்து கொள்ள தான் அந்த உசு உசுன்னு சவுண்டு கொடுக்குது. அதை நீங்கள் அடிச்சிருவீங்களேன்னு சொல்லும் போது தான் அதை தன்னை மீறி காப்பாற்றிக்கிறதுக்கு வேறு வழியில்லாத நேரத்தில் தான் அது கிடைக்கவே ஆரம்பிக்குது. சிங்கம் நார்மலாக ரோட்டில் நடந்து வருதுன்னு வச்சுங்களேன், எதுவுமே கர்ச்சனை இல்லாமல் எதுவுமே இல்லாமல் வருதுன்னு வச்சுங்களேன், நீங்கள் என்ன பண்ணுவீங்க?
இளக்காரமா பார்ப்போம்,
அலக்காரமாக பார்ப்பீங்க. அதை வந்து நீங்கள் துன்புறுத்துவீங்க. அது ஒரு கர்ச்சனை கர்ச்சிச்சுன்னா ஓடிடுவீங்கல்ல.
ஓடியே போயிடுவோம்.
அப்போ அந்த அந்த கையை வந்து காலை தூக்கி அது அப்படின்னுச்சுன்னா என்ன ஆகும்?
கரெக்டு.
அதுக்கு தற்காத்துக்களை தான் அது வேணும். ஆனால் அதுங்களுக்கும் உணவுக்கு அதனோட சில விஷயங்கள் பண்ணி தான் ஆகணும்.
அப்போ நீங்க என்ன சொல்ல வரீங்க, பொதுவாக நம்ம கண்ணில் நாகம் தென்பட்டுச்சுன்னா அது அம்மனோட உருவம்ன்றீங்களா?
அம்மனோட உருவம் தான்
சரி, அப்பயே நம்ம நாக தோஷம் வந்தா கல்யாணமே ஆக மாட்டேங்குதுன்றாங்க.
அது. ஒரு சிலரோட பிறந்த நேரத்தை வச்சு சொல்கிறது.
ம் ம்
அதுக்கும் கழிக்கிறதுக்கான இது இருக்குது.
வேற நாகாத்தம்மனுக்கு என்ன மாதிரியான வழிபாடு பண்ணா ரொம்ப நல்லது? விளக்கு இப்ப நீங்க சொன்ன மாதிரி
காமாட்சியம்மன் விளக்கு போடலாம், அதோட எலுமிச்சம்பழ விளக்கு போடலாம். சரிங்களா?
இப்ப பக்கத்துல எல்லாம் nagathamman கோயில் இருந்துச்சுன்னா அந்த கோவில்களுக்கு எந்த நாள்ல போனா நல்லது?
வெள்ளிக்கிழமை செவ்வாய் வெள்ளி தான்.
ம் நாகாத்தம்மனுக்கு ம் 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 போய் எலுமிச்சம்பழத்துல
ஞாயிற்றுக்கிழமைன்னு போகலாம், ஞாயிற்றுக்கிழமையும் போகலாம். எலுமிச்சை பழத்தை கட் பண்ணி புழிஞ்சிட்டு அதில் வந்து எண்ணெய் ஊற்றி திரியை போட்டு விளக்கு
சில பேர் பால்லாம் ஊத்துறாங்களே புத்துக்கு,
அது ஊற்றலாம். அது அவங்களோட தனிப்பட்ட ஒரு விஷயம்.
அது ஒண்ணும் ம்
நாங்கள் ஊற்றக்கூடாதுன்னு சொல்ல வரல, ஊற்றுங்கன்னு சொல்ல வரல, அது அவங்க தனிப்பட்ட விஷயம். அதாவது இப்போ ஆராய்ச்சியாளர்கள் நிறைய பேர் அதுக்கு கணக்கு எடுத்துகிட்டு இருக்காங்க. பாம்பு பாலை குடிக்குமா குடிக்காதா, சரிங்களா? ஆனால் அது குடிக்குதா குடிக்கலையாங்கிறது அந்த ஆராய்ச்சிக்குள்ள நம்ம போக வேண்டாம்.
ம்
அது குடிக்குதுன்னு கூட நம்ம வச்சுப்போம், ஏன்னா அது தெய்வத்தோட அது நம்ம குடிக்கணும்னு வச்சுப்போம். ஆனால் அது இல்லாத அந்த பூமியில் அதை ஊற்றும் போது பார்த்தீங்கன்னா அதுலேருந்து சில புழுக்கள் வரும், அதை அது சாப்பிடும்.
ம் ம்
ஆனால் அதுங்க உயிர் வாழணும் இல்லையா? அதுக்காக அதுங்களுக்கு சில விஷயங்கள் நடக்கும், அதுக்காக ஊற்றுவாங்க.
ம் வேற எப்படி nagathamman கோயில்ல வந்து வேற என்ன மாதிரியான விஷயங்கள் பண்ணா வந்துட்டு குடும்பம் நல்லா இருக்கும்?
குடும்பம் மஞ்சள், அதாவது விளக்கு தான் போடணும். என்ன கேட்டிங்கன்னா விளக்கு போட சொல்லுவேன். மற்றவங்க சொல்கிறது ஒவ்வொரு ரகம் சொல்லுவாயிட்டே போவாங்க. பால் ஊற்றுறது, முட்டை வைக்கிறது, இது நம்மளோட தனிப்பட்ட விஷயம்.
ம்
நான் என்ன சொல்லணும்னா, இது நீங்கள் செய்யுங்க, விளக்கு ஏற்றிட்டு மனசார அந்த கோயில் இருக்கிற வரைக்குமாவது உங்கள் பிரச்சனையெல்லாம் விடுங்க. அது எனி டைம் இருக்க தான் செய்யும். அதாவது ஒரு பேப்பரில் எழுதுங்கன்னு சொன்னால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க?
பேப்பர்ல
நோட்டில் ஃபுல்லாக உங்களுக்கு எவ்வளோ பிரச்சனை இருக்குன்னு எழுதுங்கன்னு சொன்னீங்கன்னா இந்த ரூம் ஃபுல்லாக வைக்கிறதுக்கு இடம் இருக்காது, அவ்வளோ பிரச்சனை இருக்கும்.
ஆமா,
கேட்டிங்கன்னா ஒன்றுமே இல்லைன்னுவாங்க. நீங்கள் எழுதி வைங்கன்னு அப்புறமா படித்து பார்த்துட்டு உங்களுக்கு அந்த பிரச்சனைலாம் ஒன்று ஒன்றா எடுத்துகிட்டு வரணும்னு யார்கிட்டயும் சொல்லி பாருங்கள். அந்த ரூம் ஃபுல்லாக எழுதி வச்சுருப்பாங்க. அதை படிக்கிறதுக்கே உங்களுக்கு ஒரு நாள் இல்லை ஒரு வருஷம் கூட பத்தாது, அவ்வளோ பிரச்சனை இருக்கும். அதெல்லாம் கொஞ்சம் மறந்துட்டு ஒரு நிமிஷம் ஆனாலும் அந்த தெய்வத்தை நினைங்க. அதுதான் ஆன்மீகவாதிகள் எல்லாரும் சொல்கிறது நல்லது.
தெய்வத்தை நினைக்கிறது நல்லது.
அதுவும் குலதெய்வத்தை நினைக்கிறது ரொம்ப நல்லது. பிடித்த தெய்வங்கிறது வேற, குலதெய்வங்கிறது வேற. ஒரு சிலருக்கு வந்து மாரியம்மன் குலதெய்வமாக இருக்கும், மாரியம்மன் இருக்கும், திரௌபதி அம்மன் இருக்கும்.
ம்
ஒரு சிலருக்கு வந்து varahi இருக்கும், ஒரு சிலருக்கு வந்து காளியம்மன் இருக்கும். அது வந்து குலதெய்வம். ஆனால் இதெல்லாம் விட்டுட்டு எனக்கு பிடிச்ச தெய்வம்னு ஒருத்தரை பிடிச்சிப்பாங்க,
ம் இவங்களா
இவங்களாம் ஒன்று பிடிச்சிப்பாங்க. அதை நான் கும்பிட வேணாம்னு சொல்ல வரல, அதையும் கும்பிடுங்க இதையும் விடாதீங்கன்னு தான் சொல்கிறோம்.
ம்
இப்போது பெத்த தாய் தகுந்தையை விட்டுட்டு அடுத்தவங்களுக்கு நீங்கள் என்ன தான் ஊட்டி ஊட்டி வளர்த்தாலும் அவங்க முன்னாடி வரமாட்டாங்க. இவங்க தான் வருவாங்க. அவங்க தான் குலதெய்வம்,
ஸோ நாகாத்தம்மனை பத்தி அழகா சொன்னீங்க. அடுத்ததா varahi amman. varahi சாமியை பத்தி வந்து ஏகப்பட்ட பேர் ஏகப்பட்ட விதமா குழப்பிட்டு தான் இருக்காங்க. முதலாக வந்து போர் தளபதினே அவங்கள சொல்லலாம்.
நீதி தேவதை.
என்ன வேணா சொல்லலாமா?
நீதி தேவதை,
நீதி தேவதை. சரி,
நீதிக்காக முன்ன வந்து நிற்கக்கூடியவங்க அவங்க தான்.
அவங்கள ஏங்க வீட்டுல வச்சு வழிபாடு பண்ணக்கூடாதுன்னு சில பேர் சொல்றாங்க.
அது முறைகள் தெரியாதுங்க. எல்லாரும் வந்து இவங்கெல்லாம் துஷ்டு, அந்த தீட்டு சில விஷயங்களுக்கு வந்து போகக்கூடாது. இப்போது ஒரு சிலர் சொல்கிறது அஞ்சு நாளுன்னுவாங்க, மூணு நாளுன்னுவாங்க. ஒரு சில தெய்வங்களுக்கு பதினோரு நாள் கணக்கு இருக்குது. அந்த பதினோரு நாளுக்கு நீங்கள் அதுக்கு வந்து பட்னியாக போட்டிங்கன்னா என்ன ஆகும்? கோவம் தான் வரும்.
ஏ, சாமிக்கு வந்து தீட்டு இதெல்லாம் உண்டா?
அது சிலருக்கு உண்டு, சில தெய்வங்களுக்கு உண்டு.
இப்போ varahi amman வந்து எதனால வந்து கலியுக சாமின்னு சொல்றாங்க?
அவங்க தான் நீதி தேவதை.
ம்
நீதி வந்து நீங்கள் கோர்ட்டு, போலீஸ் ஸ்டேஷன் இதெல்லாம் போனீங்கன்னா பல வருஷம் இழுத்துட்டே போகும், நீதி கிடைக்காது. அம்மா வராகி அம்மான்னு நீங்கள் அந்த அம்மாட்ட போய் காலையில் அம்மாவே நீ தான் சரணம்னு சொல்லி வந்தீங்கன்னு வச்சுங்களேன், தப்பு யார் மேலே இருக்குன்னு இவங்களும் அலசி ஆராய்வாங்க. தப்பு அங்கே இருந்ததுன்னா அங்கே தண்டனை விழும், சரிங்களா? தப்பு நீங்கள் போய் தப்பு செஞ்சுட்டு நீங்களே விழுந்தீங்கனாலும் உங்களுக்கு அந்த தண்டனை கிடைக்கும். நீதி தேவதை இவங்க. அதாவது மனிதன் பார்க்குற நீதி வேறு, கடவுள் பார்க்குற நீதி வேறு. அவங்க அந்த நீதியை பார்ப்பாங்க.
ம்
இப்போது சனீஸ்வர பகவான் இருக்கார் இல்லைங்களா, அவர் எல்லாத்த விட உலகமாக நீதிமான். அவர் யாருமே கும்பிட மாட்டாங்க.
ம் ஆமா.
ஐயோ அவர் சனீஸ்வர பகவான் கூப்பிடவே கூடாது அப்படின்னாங்க. நீங்கள் சிவனை கும்பிட ஆரம்பிச்சாலே சனீஸ்வர பகவான் தான் வருவார்.
ஐயோ,
ஏன்னா முதல் சீடன் அவர் தான்.
அப்ப என்ன பண்ணுவாங்க?
ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா அவரு சில சோதனை அவரும் கொடுப்பார்.
ம்
அதாவது நம்மளை மிஞ்சின சீடனா இவன் இருப்பானா, இல்லை நமக்கு கீழே தான் இருப்பானா? அந்த சிவன் பட்டம் யாராவது வாங்க, நமக்கு பிறகு யாராவது வாங்கணும்னு அவரும் ஆசைப்படுறாரு, யாரும் வாங்கினதில்லை. அதனால் அவர் தான் கொடுப்பார் சோதனைகள் எல்லாமே.
ம்
நீங்கள் சிவனை நார்மலாக கும்பிட்றதுக்கும் ஒத்த காலை தூக்கி தலைக்கு மேலே கையை தூக்கி ஓம் நம சிவான்னு சொன்னீங்கன்னா அவர் தான் வந்து நிற்பார். முதல்ல மின்னலை விட ஸ்பீடாக வந்து நிற்பார், ஒளியை விட ஸ்பீடாக வருவார்.
நம்ம ஆளுங்க ஒத்த கால்ல நின்னா தரதுரன் வாங்களே.
சிவனை கும்பிட்றது ஒத்த காலில் தான் கும்பிடுவாங்க. ஏன்னா அகோரிகள் எல்லாம் கும்பிட்றாங்க இல்லையா, தரித்திரம் கிடையாது. அது எந்த இடத்துல நிற்கிறோன்னு இருக்கு, எல்லா இடத்துலையும் நிற்கக்கூடாது.
ம்
ஒரு காரியம் ஆகணும்னா அது ஒத்த காலில் நிற்கலாம்.
ம்
நான் இந்த வேலையெல்லாம் நான் ஜெயிச்சு காட்டுவேன் அப்படின்னு பிடிவாதம் இருக்கு இல்லைங்களா? அதுக்கு என்ன அர்த்தம்?
ஆமா, ஒத்த காலம் நின்று அடம் பிடிச்சு சாதிக்கிறது.
சாதிக்கிறான் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா? அதுக்கும் அதுக்கு அது எல்லா இடத்துலையும் நிற்கக்கூடாது.
இப்ப சிவன் நம்ம முன்னாடி வந்து நிக்கிறாருன்றது எப்படி தெரியும்?
நமக்கு சோதனை வருதுனாலே தெரிஞ்சுக்கலாம், தெய்வம் நம்மக்கிட்ட வந்துருச்சு, சிவன் நம்மக்கிட்ட வந்துட்டாரு, சோதனையை கொடுக்குறார். அப்போ நீ அவரை கும்பிட்றியா, ஐயோ எனக்கு சிவனே வேணாம், நான் வந்து என் தெய்வத்துக்கிட்டே நான் போயிடுறேன்னு போறியா அப்படிங்கிறத அவர் பார்ப்பார்.
இப்போ varahi அம்மாக்கும் வந்து இது மாதிரி விளக்கு ஏத்துற மாதிரி ஏதாவது இருக்கா வழிபாடு?
அவங்களுக்கு வந்து விளக்கு நார்மலாக எல்லாருக்கும் விளக்கு ஏற்றலாம். விளக்கு ஏற்றுறது வந்து இவங்கள தான் ஏற்றணும்லாம் சொல்ல மாட்டோம். எல்லா தெய்வத்துக்கும் விளக்கு ஏற்றலாம். காமாட்சி அம்மன் விளக்குல எல்லாருக்கும் ஏற்றலாம். எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா மேற்கு விளக்கு வச்சு கிழக்கு நோக்கி தான் ஏற்ற சொல்லுவாங்க. இது ஒரு சில அம்மனுக்கு வந்து வடக்கு கிழக்க வச்சு மேற்கு பார்த்த மாதிரி விளக்கு வச்சு ஏற்றணும். இது ஒரு சில அம்மனுக்கு உண்டு. ஏன்னா அவங்க வந்து வடக்கு இருந்து தெற்கு பார்த்து இருப்பாங்க, தெற்க இருந்து வடக்கு பார்த்த மாதிரி இருப்பாங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு முகம் பார்க்குற மாதிரி தான் நம்ம பண்ணி ஆகணும்.
ம் ம்.
ஒன்று இப்படியும் சேர்க்கலாம், அதாவது மேற்க வச்சு கிழக்கு பார்த்த மாதிரியும் வைக்கலாம், ஒன்று கிழக்க வச்சு மேற்கு பார்த்த மாதிரியும் வைக்கலாம்.
ஸோ அந்த மாதிரி வச்சு வழிபாடு பண்ணி என்ன வேணா விளக்கு ஏத்தலாம்.
ஏற்றலாம்,
இப்போ varahi அம்மாவோட போட்டோ வீட்டுல வைக்கலாமா?
வைக்கலாமே.
இப்ப பெண்களுக்கு மாதவிடாய் காலத்துல
அந்த பூஜை ரூமுக்குள்ளே போகக்கூடாது. குறைந்தது ஒரு பதினோரு நாள் போகாமல் இருப்பது நல்லது. எல்லாம் ஒரு ஒம்பது நாள். ஆன்மீக அது எல்லாரும் சொல்கிறது பார்த்தீங்கன்னா பெண்கள் தீட்டுங்கிறது ஏழு நாள், ஒம்பது நாள், பதினோரு நாள் கணக்கு சொல்லுவாங்க. இதெல்லாம் மூணு நாள் சொல்கிறவங்க இருக்காங்க, அஞ்சு நாள் சொல்கிறவங்களாம் இருக்காங்க. அது அது கிடையாது. பூஜை ரூமுக்குள்ளார தலைக்கு ஊற்றின பெண்கள் குறைந்தது ஏழு நாள் வரைக்கும் போகவே கூடாது.
ம் இப்ப varahi அம்மா வந்து இந்த மாதிரி ஒன்பது நாள் இல்ல மினிமம் பதினோரு நாள் போக கூடாது.
அந்த கதவே திறக்கவே கூடாது. ஆமாம், போகக்கூடாது. போகாமல் இருந்தீங்கன்னா நல்லது.
வேற ஏதாவது சில பேர் சொல்லுவாங்க இந்த மாதிரி படையல் போடணும், இந்த மாதிரிலாம் பண்ணீங்கன்னா வந்து varahi அம்மாக்கு பிடிக்கும்னு.
நீங்கள் இல்லை, varahi அம்மனுக்கு எல்லாருக்குமே பிடிச்சது வந்து சக்கரை பொங்கலும் நெய் சோறும் தான். நெய்யும் சோறும் வச்சு படைச்சிங்கனாலே அவங்களுக்கு அந்த மாதிரி ரொம்ப பிடிக்கும். சக்கரை பொங்கல் வச்சு படைச்சிங்கன்னா ரொம்ப பிடிக்கும். அதுக்கு மேலே பண்ணுறது நான் உங்களுக்கு பலமுறை சொல்லிட்டேன். இது நம்மளோட விருப்பங்கள். எனக்கு நிறைய வேணும், கொண்டா கொண்டா எனக்கு வேணும் அப்படின்னா நான் வச்சதை கொடுத்தா தான் நீங்கள் வருவீங்க.
ம்
இப்போ உதாரணத்துக்கு இப்போ நீங்கள் எங்கள் வீட்டுக்கு வரீங்க, ஒரு நாள் வரீங்கன்னா உங்களுக்கு நான் சாதாரண சாம்பார் சோறு போட்டால் சந்தோஷப்படுவீங்க. டெய்லி நீங்கள் வரீங்கன்னு வச்சுங்களேன், டெய்லி உங்களுக்கு சாம்பார் சோறு போட்டால் என்ன பண்ணுவீங்க?
என்னய்யா இது டெய்லி இதே போடுறாங்க.
இதே போடுறாங்கன்னா வெறுப்பாக வரமாட்டீங்க இல்லையா? அப்போ நீங்கள் எனக்கு டெய்லி வர வர நீங்கள் என்ன பண்ணுவீங்க? நான் உங்களுக்கு விதவிதமாக சமைச்சு கொடுத்தாதான் நீங்கள் எனக்கு செய்வீங்க இல்லையா? நான் சாம்பார் சோறு போடும்போது எனக்கு நூறுரூவா தரீங்க, கரிஞ்சோறு போடும்போது ஆயிரரூவா தரீங்கன்னு வச்சிங்களேன். எனக்கு ஆயிரரூவா பெருசா ஐம்பது ரூபா பெருசா
ம்
இல்லை நூறுரூவா பெருசா? நான் செலவு பண்ணாதான் நீங்கள் எனக்கு தருவீங்கன்று.
ஸோ varahi அம்மா கும்பிடுற கும்பிடுறவங்க வந்துட்டு மாமிசம் எல்லாம் சாப்பிடலாம்.
நம்ம மாமிசம் வந்து எந்த தெய்வமும் கேட்க கிடையாது.
ஆ
நீங்கள் சாப்பிட்றதும் சாப்பிடாதும் உங்களோட தனிப்பட்ட விஷயம்.
நீங்கள் தெய்வத்தை கும்பிட்ற எல்லாரும் சாப்பிடக்கூடாதுன்னு நான் சொல்ல வரல. ருத்ராட்சம் அணியிறவங்க மட்டும்தான் சாப்பிடக்கூடாதுன்னு நான் சொன்னேன், சரிங்களா? நீங்கள் சாப்பிட்றதும் சாப்பிடாததும் அவர்களோட தனிப்பட்ட விஷயங்கள். ஆனால் சாப்பிட்டு கோயிலுக்கு போகாதீங்க,
சில பேர் சொல்லுவாங்க போகணும். சில பேர் சொல்லுவாங்க varahi அம்மாக்கு வந்து எள்ளுல வந்து உருண்டை செய்யறது வந்து ரொம்ப நல்லது அப்படி இப்படின்னு வாங்களே.
அது வந்து வேற, சரிங்களா?
ம்.
varahi அம்மனோட வரலாறு என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த அம்மாவுக்கு மிளகாவில் தான் யாக குண்டமே நடத்துவாங்க, அது தெரியுங்களா?
ஆஹா.
சோழிங்கநல்லூர் பக்கத்தில் கோயில் இருக்குது, அங்கே மிளகாவில் தான் விஷயம் பண்ணுறாங்க.
மிளகா, காஞ்ச மிளகா
மிளகா யாக குண்டம் நடத்துவாங்க.
நெடி தூக்குமே.
நெடி வரவே வராது, ஒரு துளி கூட வராது.
ம். எங்க இருக்குன்னு சொன்னீங்க?
சோழிங்கநல்லூர் பக்கத்தில் varahi அம்மன் கோயில், பெருத்திங்கரா varahi ரெண்டு பேருமே இருக்காங்க.
varahi அம்மா கோயில்.
அந்த கோயிலில் அன்றாடம் ஒரு சில நாட்களில் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ஒரு துளி நெடி கூட வராது. நம்ம வீட்டில் தெளிக்கிறோம் இல்லைங்களா, அந்த நெடி கூட அதில் வராது. எல்லாரும் உட்காந்து அவங்க அபிஷேகம் அந்த இதை வந்து பார்த்துக்கிட்டே இருப்பாங்க.
ம்.
ஐயோ எனக்கு காருது, எனக்கு அதாவது, எனக்கு இதாகுதுன்னு யாரும் சொன்னதே கிடையாது.
ரொம்ப அருமையா சொன்னீங்க சார். ஆக்சுவலா நிறைய தெய்வத்தை பத்தி எப்படியெல்லாம் வழிபடணும், என்ன மாதிரி விளக்கேற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னென்ன விஷயங்கள் செய்யணும் செய்யக்கூடாதுன்றதை பத்தி ரொம்ப அழகா சொன்னீங்க. ஒரு குடும்பம் வந்து கடன் தொல்லை இல்லாம சுபிக்ஷமா இருக்கிறதுக்கு என்ன பண்ணலாம்?
நீங்கள் நான் எப்பவும் சொன்னது தான், குலதெய்வத்தை எக்காரத்துக்குன்னு விடாதீங்க, கும்பிடுங்க, சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச தெய்வம் எதுவாக வேணாலும் இருக்கலாம். இப்போ எனக்கு பிடிச்சது அங்காளம்மன் பிடிக்கும். நான் அதுக்காக நான் வந்து அங்காளம்மனை மட்டும்தான் கும்பிடுவேன், எனக்கு பிடிச்ச தெய்வம்னா என் குலதெய்வத்தை விட முடியாது. அவங்களையும் நான் கும்பிட்டு தான் ஆகணும். அதனால் அவங்கள முதல்ல கும்பிட்டு தான் இவங்கள நான் கும்பிடுவேன். எனக்கு இஷ்ட தெய்வம் எல்லாமே வந்து அங்காளம்மன் தான். உலகநாயகியாக நினச்சி கும்பிடுவது ஒரு இது. ஏன்னா இப்போ எனக்காக நான் வேண்டும் போது சாந்தரமணியாக வச்சு கும்பிடுவேன். மற்றவங்களுக்கு பிரச்சனைக்காக பண்ணும்போது உலகநாயகியாக வச்சு கும்பிடுவேன். அது எங்களுக்கான விஷயங்கள் எங்களுக்கு தெரியும்.
ம்.
நீங்கள் என்ன நான் என்ன சொல்கிறேன்னா, உங்கள் குலதெய்வத்தை கும்பிடுங்க முறையாக. அதுக்கப்புறம் இடு பிடிச்ச தெய்வ இஷ்ட தெய்வத்தை நீங்கள் எப்படி வேணாலும் கும்பிட்டுக்குங்க. அது வந்து உங்களுக்கு நாங்கள் அது இதை தான் கும்பிடுங்கன்னு சொல்ல மாட்டோம்.
சூப்பர்.
நீங்கள் மெயினாக குலதெய்வத்தை கும்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லது. நான் அது ஆரம்பத்துலேருந்து அதுதான் உங்களுக்கு.
ரொம்ப அருமை.
ஏன்னா நான் இப்போ எல்லா இதுலேயும் நான் சொல்லிட்டு வர்றது உங்களுக்கு அதுதான். நீங்கள் பெத்த தாய் தகப்பனுக்கும் குலதெய்வத்துக்கும் மட்டும் நீங்கள் செஞ்சீங்கனாலே போதும். அடுத்தது வந்து நீங்கள் எந்த தெய்வத்தை போய் கும்பிட்றதோ கும்பிடாததோ உங்களோட உங்களோட தனிப்பட்ட விஷயங்கள், அது நம்ம சொல்ல முடியாது.
தனிப்பட்ட விருப்பம்.
இதனால நீங்கள் வந்து இந்த தெய்வத்தெல்லாம் விட்டுருங்க, இதை மட்டும் கும்பிடுங்கலாம் நான் சொல்ல மாட்டேன்,
அருமை அருமை.
சரிங்களா? அதனால் அது அவங்க தனிப்பட்ட விஷயங்கள், அது உங்களுக்கு பிடித்தமான விஷயங்கள், அதை நம்ம சொல்ல முடியாது. யாரையும் இதை தான் செய்யுங்கன்னு சொல்ல முடியாது, இதை செய்யாதீங்கன்னு சொல்ல முடியாது. அது அவர்களோட தனிப்பட்ட விஷயங்கள், பிடித்த விஷயங்கள், செய்யட்டும். ஆனால் எக்காரணம் கொண்டுட்டும் குலதெய்வத்தை கும்பிட்றது அவ்வளோ நல்லதா நல்ல விஷயங்கள்.
நன்றி சார்.
நன்றி.